ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to your YouTube channel Nursing Update. இன்றைக்கி நம்ம எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்த JIPMER recruitment two thousand twenty four பற்றின வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோவில் போஸ்ட் என்ன, என்னென்ன ரெக்குயர்மெண்ட் என்ன, என்ன எலிஜிபிலிட்டி என்ன, எப் எப்படி அப்ளை பண்ணலாம், தென் எக்ஸாம் சென்டர்ஸ் என்ன, எல்லாமே வந்துட்டு இந்த வீடியோவில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Vacancies, total number of vacancy நூற்றி ஐம்பத்தி நாலு வேகன்சி போ போட்டிருக்காங்க. அன்ரிசர்வ்டில் எண்பத்தி ஏழு, இடபிள்யூஎஸ்க்கு முப்பது, ஓபிசி பதிமூணு, எஸ்சி பத்து, S T fourteen. Then eighty is to twenty reservation உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்படின்னா eighty percentage of the seats reserved for female and twenty percentage வந்துட்டு மேல். நெக்ஸ்ட் அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் தான் இது. குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் என்னன்னா பிஎஸ்சி நர்சிங்கோ இல்லை பிஎஸ்சி ஹான்ஸோ முடிச்சிருக்கணும். தென் nursing கவுன்சில் ஏதாவது ஒரு ஸ்டேட் ஆர் சென்ட்ரல் nursing கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கணும். ஓகேவா? இது வந்துட்டு ஒரு குவாலிஃபிகேஷன். அப்படி இல்லை உங்ககிட்ட டிப்ளமோ தான் இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபிஃப்டி பெட்டட் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. பிஎஸ்சியாக இருந்தால் no need of any experience, experience இல்லாமலே நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதே நீங்கள் டிப்ளமோ வச்சுருக்கீங்கன்னா two years of experience in fifty bedded hospital வேணும். ஸோ அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் தான் இது. பே ஸ்கேலும் கொடுத்துருக்காங்க. Pay matrix start from forty four nine hundred அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது உங்களோட salary near about seventy thousand உங்களுக்கு வந்துட்டு வரலாம் இன் ஹேண்ட். தென் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வெண்பா கோச்சிங் இன்ஸ்டியூட் பாண்டிச்சேரியில் we have a separate institute. Online offline classes எல்லாமே வந்துட்டு ரெகுலராக கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். JIPMER ஸ்பெசிஃபிக்கான பேட்ச் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர்த் ஜூலைலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆஃப்லைன்னா கொஞ்சம் சீக்கிரமே காண்டாக்ட் பண்ணுங்கள். Only thirty seats we have. ஆன்லைன்னா okay. Next அதுக்கான டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அட்டன் பண்ணிக்கோங்க. Seven four one eight five eight one double four three இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க, கோர்ஸ் டீட்டெயில்ஸ் என்ன எல்லாமே சொல்லுவாங்க. தென் எங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். Last JIPMER exam first rank from our institute student தான். தென் JIPMER நடுவில் JIPMER யானம்னு ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. அதில் ரேங்க் நம்பர் டூ நம்ம ஸ்டூடெண்ட் தான். லாஸ்ட் JIPMER எக்ஸாமில் டாப் டுவெண்ட்டி ரேங்கிங்கில் வந்துட்டு அஞ்சு பேர் வந்து நம்ம இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க தான். இதை மாதிரி நிறைய பேர் நியர் அபவுட் இருபத்தஞ்சு பேர் போன ரெக்ரூட்மெண்ட்டில் நம்மளோட இன்ஸ்டியூட்டில் படித்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. நீங்களும் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர்த்து ஜூலைலேருந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது.
ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு வரையும் கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு ஃபைவ் இயர்ஸ், அதாவது நாற்பது வயசு வரையும். இதே சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக இருந்தால் அனதர் ஃபைவ் இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் தான் இது. தென் இதே இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் அந்த டேட்டட் வந்துட்டு நைன்டீன்த் ஆஃப் ஆகஸ்ட் தான் கடைசி டேட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தென் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, நைன்டீன்த் ஜூலைலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு வந்து நைன்டீன்த் ஆகஸ்ட், ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டைம் வரையும் போகாதீங்க, சம் சர்வர் இஷ்யூ இஷ்யூஸ்லாம் வரும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணிவிடுங்க. அட்மிட் கார்டு வந்துட்டு செப்டம்பர் ரெண்டாம் தேதி வருது. எக்ஸாமினேஷன் வந்து பதினாலு செப்டம்பர் வந்துட்டு எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. பதினாலு செப்டம்பர் ஒரு சாட்டர்டே. தென் எக்ஸாம் சென்டர் எங்கெங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி, டெல்லி, கொல்கட்டா, மும்பை. நம்மளுக்கு தமிழ்நாட்டில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், தென் பாண்டிச்சேரி இதில் தான் இருக்குது தமிழ்நாடு. தென் அதை விட்டால் பக்கத்து ஸ்டேட் பெங்களூர், மங்களூர், தென் கேரளாவில் திருச்சூர், திருவனந்தபுரம், கொச்சி, கோழிக்கோடு, கொல்லம் அண்ட் கண்ணூர். இங்கே எல்லாம் வந்துட்டு எக்ஸாம் சென்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து மூணு எக்ஸாம் சென்டர் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எது நியர்பையாக இருக்கோ சூஸ் பண்ணிக்கோங்க. தென் எக்ஸாம் எப்படி நடத்துவாங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹண்ட்ரட் எம்சிக்யூஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நைன்டி மினிட்ஸ் டைம் பீரியட்னு சொல்லியிருக்காங்க. Each question carries four marks and ஒரு negative mark for wrong answers will be there அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Then skill test will be conducted அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Only for eligible eligible candidates. எலிஜிபிள்னா யாரெல்லாம் அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான். ஃபார் எக்ஸாம்பிள் நூற்றி ஐம்பத்தி நாலு, அதாவது நூற்றம்பதுன்னு வச்சுக்கோங்களேன். நூற்றம்பது போஸ்ட்னா near about five hundred members கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் ஸ்கில் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான இதுதான். மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் வந்து அன்ரிசர்வ்டாக இருந்தால் ஃபிஃப்டி மார்க்ஸ் மேலே எடுத்துருக்கணும். இதே unreserved E B E W S with P W D bench mark disability இருந்தால் ஃபார்ட்டி ஃபைவ். இதே S C S T candidates and O B C candidates forty மார்க்ஸாவது எடுத்துருக்கணும். தென் அப்ளிகேஷன் ஃபீ பார்த்துடலாம். அப்ளிகேஷன் ஃபீ வந்துட்டு unreserved E B E W S extra economically weaker செக்ஷனுக்கு thousand five hundred plus transaction charges சொல்லியிருக்காங்க. தென் ஓபிசிக்கு thousand five hundred plus transaction charges, S C S T candidate thousand two hundred. Then bench mark disability இருந்தால் மட்டும் அப்ளிகேஷன் ஃபீ கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீ நீங்கள் net banking, debit card, credit card, U P I, ஓகேவா, கூகுள் பே, எப்படி வேணால் ஃபீ வந்துட்டு பே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரிப்பரேஷன் என்ன பண்ணணும் அப்படின்னா பி கான்ஃபிடென்ட். ஸோ உங்களோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோங்க. இருக்கிற கரெக்டாக பார்த்தீங்கன்னா near about forty five days இருக்குது. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸும் உட்காந்துட்டு ஒழுங்காக படிங்க.
ஏதாவது கைட்லைன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா எங்கள் கிளாஸ் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். கிளாஸ் ஜாயின் பண்ணுறதுக்கான நம்பரும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. தென் எப்படி அப்ளை பண்ணுங்கிற வீடியோ வந்துட்டு நான் வந்துட்டு இன்னும் ஒரு ஃபியூ ஹவர்ஸில் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். எப்படி அப்ளை பண்ணுங்கிறதும் நீங்கள் பார்க்கலாம். வீட்டிலேருந்தே நீங்கள் கூட அப்ளை பண்ணிக்கலாம், எப்படி அப்ளை பண்ணுறது. தென் இதில் சொல்லாத ஒரு விஷயம் இருக்குது, என்னென்னா சிலபஸ் வந்து அவங்க சொல்லவே இல்லை. மோஸ்ட்லி வந்து seventy percentage nursing, thirty percentage general சப்ஜெக்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் இன்னும் அவங்க வந்து சிலபஸ் கொடுக்கல. ஸோ சிலபஸ் கொடுக்கறது வரையும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். நம்ம வெயிட் பண்ணுங்க. நான் சிலபஸ் வந்ததுக்கப்புறமும் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much guys.